தாத்தா, தாத்தா, கதை ஒன்று சொல்லுங்க தாத்தா.
ம் ம் ஏப்பா கதைனா ஒரு காட்டில் இந்த மாதிரி மழை காலத்தில் நீர் தேக்கம் பெருகி இருந்துச்சாம்.
ம்.
அப்போ ஒரு கொக்கு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம்.
ம். ஆ.
நரி இரை தேடி வந்துச்சாம்.
ஆ.
கவனமாக கேட்டுக்கிடுங்க.
ஆ.
நான் இது நரி இரை தேடி வந்துச்சு.
ஆ.
வரவும் ஒரு இடமும் இரை சரியாக கிடைக்கல.
ம்.
யோசனை பண்ணிச்சு.
ம்.
ஐயா
ம்.
அப்படியே சொல்லு.
சொல்லுங்க.
சரின்னுட்டு இது போய் கொக்கு மேஞ்சதை பார்த்துச்சான்.
ம். நரியா? நரி பார்த்துச்சாமா?
நரி பார்த்துட்டு நம்மளுக்கு இறை கிடைக்கல, இவ்வளோ தனது வச்சுக்கிட்டா தினம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடலாம், நம்மளும் எதுவும் ஆ தீனி வ ஏற்பாடு செய்ய சொல்லி அந்த கொக்கை ஏமாற்றிக்கிட்டு நம்ம நிறையா சாப்பிடலாம்.
ம். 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 ம்.
கொக்கு தீனி செய்யணும், பணம் கொடுங்கன்னா கேட்கும், பணம் கொடுக்கும்.
ம். ம்.
நம்ம வாங்கி எதுவும் நல்லா செஞ்சு கொக்குக்கும் விருந்து வைக்கிறது மாதிரி செஞ்சுட்டு நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு அவநம்பிக்கைப்பட்டு
ம். ஆ.
தப்பான முடிவு எடுத்து இந்த நரி தந்திரம் கண்டதில் அதனால் தப்பான முடிவெடுத்து
ஆ. ம்.
கொக்குக்கிட்ட போய் நைஸாக உறவாடிச்சான்.
ஆ. ஆ.
உடனே
சொல்லுங்க.
உறவாடவும் சரி என்னன்னு கேட்டுச்சான்.
ம். ம்.
நம்ம எப்பவும் நண்பனாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னிச்சான்.
ம். ம்.
சொல்லிவிட்டு நல்ல மாதிரியா இருக்கிறிய, நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் விருந்து வைக்க ஆசைப்படுறேன், இது மாதிரி ஜாமான்லாம் வாங்கணும், கொஞ்சம் பணமும் வேணும், நான் எங்கள் வீட்டில் செஞ்சு உங்களுக்கு விருந்து வைக்கிறேன், நானும் பணம் நிறையா போட்டு விருந்து வச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னுச்சான்.
ம். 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 ம்.
கொக்கு என்ன தகச்சி சரி உண்மையான நம்பன்னுட்டு பணத்தை கொடுத்துச்சான்.
ம். ஆ.
வாங்கிட்டு போய் நரி நல்லா சமைச்சி அப்பளம் பாயாசம் எல்லாம் வச்சு சாப்பாடு தயார் பண்ணிச்சான்.
ஆ. ம். ஆ.
சாப்பாடு தயார் பண்ணி கொக்கை விருந்துக்கு கூப்பிட்டுச்சான்.
ஆ.
கொக்கை விருந்துக்கு கூப்பிடவும் சாப்பிட்ற பாத்திரம் எப்படி தயார் பண்ணி இருந்துச்சான் தெரியுமா?
ம். ஆ.
அதான் நரி தந்திரங்கிறது.
ஆ.
பரவலான ஏந்த தட்டு, அதில் அப்பளம் பாயாசம் வடை எல்லாம் வச்சு சாப்பாடு வச்சு பிணைஞ்சி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தான் கொக்கை.
ஆ. ஆ. ஆ.
இங்கேருந்து பசியோட போச்சான் கொக்கு.
ஆ.
இது என்ன பண்ணுச்சான், இட தட்டில் கொக்குக்கு சாப்பாடு போட்டுட்டு தான், கொஞ்சம் ஒடுக்கமான தட்டில் இது சாப்பாடு வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தமாஷா நண்பன்ல சாப்பிட்றவங்களாம்.
ஆ. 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 ஆ.
அவசரம் அவசரம் அவசரமாக நரி தின்னுட்டு தான் சாப்பிட்டுட்டு தான். கொக்கு மூக்கில் எவ்வளவு ஏறும், கொத்தி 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 பார்த்துட்டு நான் சாப்பிட்டது போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன், நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லிவிட்டு அழகாக ஆசை வார்த்தையாக கொடுத்து கொக்கு போயிட்டான்.
ஆ. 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 ஆ.
மச்சா நாள் என்ன பண்ணிச்சான் கொக்கு, நீங்களே பணம் கொடுக்க வேண்டாம், நான் பணம் போட்டு உங்களுக்கு விருந்து பண்ணணும், எனக்கு ஆசையாக இருக்குது, நம்ம கூட்டாளி இல்லைன்னு கேட்டுச்சான்.
ஆ. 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 ஆ.
ஏன் என்னத்துக்கு நானும் தர்றேன்னு இழுத்தாப்புல சொன்னிச்சான் நரி.
நரி. ஆ.
இல்லை இல்லை வேண்டாம், என் செலவுலையே உங்களுக்கு விருந்து பண்ணுறேன்னுச்சான்.
ஆ.
உடனே இங்கேருந்து போச்சான். போய் அதே மாதிரி வடை பாயாசம் அப்பளம் எல்லாம் தயார் பண்ணி சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி, அதாவது ஒரு ஒரு அங்குலம் அகலம் உள்ள ஜாடி,
ம். அதுக்குள்ள ஸ் குடுத்து
ஜாடி ஒரு அங்குலம் தான் அகலம் இருக்கும், ஒரு ரெண்டு ஒன்றரை அங்குலம் இருக்கும் துவாரம்.
ஆ. ம்.
அதுக்குள்ளே சாப்பாட்டை வச்சு நல்லா உயர ஜாடியாக வச்சு அதுக்குள்ளே ரெண்டும் ஜாடியாகவே வச்சுருந்துச்சான். வச்சு சாப்பாட்டை ரெடி பண்ணி வாங்கண்ணே சாப்பிட பசியோடு இருக்கிறீங்களேன்னுச்சான்.
கொரு ம்.
நிறைய அழகாக குளிச்சுப்புட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இப்படியா போன்ற நண்பனை நான் எங்கே சே இனிமேல் பார்க்க போகிறேன்னுக்கிட்டே போச்சான்.
ம்.
போய் அங்கே பார்த்தா கொக்கு அது பாட்டில் கூறு மூக்கா விட்டு விட்டு அது ஜாடியில் உள்ளத்தை திங்குது.
அது திங்கும். இது எப்படி திங்கும்?
அண்ணன் வெக்கப்படாமல் சாப்பிடுங்க, அண்ணன் வெக்கப்படாமல் சாப்பிடுங்கங்கிறான். நரி போட்டு உருட்டி பார்க்குறான், இந்தாக்க உருட்டுதான், தவறி உருட்டுனா கொஞ்சம் சொட்டு விடுதா, அதை நாக்கால நச்சி சாப்பிட்டு பார்த்துச்சான். ஒன்றும் ஆகலை. அண்ணன் சாப்பிட்டு முடிச்சலான்னு எதை வந்ததுக்கு சாப்பிட்டேன் அப்படின்னுட்டு போகிறேன் வரேன்னோட சொல்லலையாம் போயிட்டான்.
நரி.
இந்த கதை எப்படி
அருமை.
இப்போ போடுங்க.